எல்லாருக்கும் வணக்கம். TMC Chennai and Madurai. மதுரையில் இப்போ விற்பனை ஸ்டார்ட் பண்ணி 5 வாரம் ஆயிடுச்சு. புதுசாக வர என்கொயரிஸ் வந்து பார்க்குறவங்க வாடிக்கையாளர்கள் எல்லாமே நீங்கள் எப்படி விற்கிறீங்க, உயிரிடை போட்டு தர்றீங்களா, உயிரிடை கிலோவுக்கு எவ்வளவு, 350 ரூபாயா, 400 ரூபாயா, 450 ரூபாயா, இப்படியே கேட்குறாங்க. ஸோ TMCயோட விற்பனை முறையை எளிதாகவும் சுருக்கமாகவும் விளக்கணும்னு நினச்சி இந்த வீடியோ. TMCயில் வந்து நம்ம உயிரிடை போடுறோமா? ஆமாம், கட்டாயமாக வந்து நம்ம ஆடுகளை உயிரிடை போடுறோம். முதலாக தண்ணி தீவனம் எதுவுமே இல்லாமல் வெறும் வயிற்றுல அந்த ஆடு இருக்கிறத உறுதி செஞ்சு அதை நம்ம உயிரிடை போடுறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுகளை தரம் பிரிக்கிறோம். தரம் பிரிக்கிறது அப்படின்னு சொல்கிறது ஆடுகளோட கெட்டித்தன்மையை பொறுத்து நம்ம தரம்னு சொல்கிறோம். ஆடு நல்லா கெட்டியாக இருக்குது, நீராக இருக்குது அப்படின்னா ஒரு தரம் சொல்கிறோம். கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா ரெண்டாவது தரம் சொல்கிறோம். லேசாக எலும்பாக இருக்குது மூணாவது தரம் சொல்கிறோம். ரொம்பவே எலும்பாக இருக்குது நாலாவது தரம் சொல்கிறோம். ஸோ இந்த 4 தரத்தை வந்து நம்ம கிரேடிங் அப்படின்னு சொல்லி தரம் பிரிக்கிறோம். மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுகளோட பல்லு, 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு அப்படின்னு சொல்லி ஆடுகளை அதோட ஏஜ், வயது அடிப்படையில் வந்து பிரிக்கிறோம். நாலாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடா மறுக்க, மேல் ஃபீமேல் இந்த மாதிரி வந்து பிரிக்கிறோம். ஸோ 4 முக்கியமான விஷயமா வந்து நம்ம ஆடுகளை பிரித்து நம்ம அதுக்கான விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறோம். இந்த 4 விஷயத்தையும் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த உயிரடையில் ஒரு கெடா ஆடு முதல் தரமாக இருந்ததுன்னா அதில் 11 கிலோ கறி வரும். 20 கிலோ உயிரடையில் ஒரு ஆடு கெடாவாக இருந்து ரெண்டாம் தரமாக இருந்ததுன்னா அதில் 10.5 கிலோ கறி வரும். 20 கிலோ உயிரடையில் ஒரு ஆடு மூணாம் தரமாக இருக்குது, அது கெடாவாக இருக்குது அப்படின்னா 10 கிலோ கறி தரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வகைப்படுத்துகிறோம். அப்போ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கறியோட சதவீதத்தை வச்சு அந்த ஆட்டுக்கு வந்து நம்ம விலையை நிர்ணயம் பண்ணுறோம். 11 கிலோவுக்கு விலை, 10.5 கிலோவுக்கு விலை, 10 கிலோவுக்கு விலை, 9.5 கிலோவுக்கு விலை அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணுறோம். அப்போ அந்த 20 கிலோ உயிரடையை நம்ம கணக்கில் எடுத்துக்கல. 20 கிலோ ப்ளஸ் அது எந்த கிரேடில் இருக்குது, அதாவது எந்த தரத்தில் இருக்குது, அது கெடாவா மறுக்கையா இல்லை 2 பல்லா 4 பல்லா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வகையும் பொறுத்து அந்த ஆட்டில் இவ்வளோ கறி வரும், அந்த கறிக்கான விலை இவ்வளவு அப்படின்னு சொல்லி தான் நிர்ணயம் பண்ணுறோமே தவிர்த்து உயிரிடையை வச்சு நம்ம ஆடுகளை விலையை நிர்ணயம் பண்ணலைங்க. அப்போ அந்த கறியோட விலை ஒரு ஆடு வந்து 11 கிலோ இருந்ததுன்னா 11 கிலோ இன்ட்டு அந்த வாரம் வந்து 700 ரூபா கறி மதிப்புனா 7700 ரூபா அப்படின்னு சொல்லி போகும். 10.5 கிலோ இருந்ததுன்னா 10.5 கிலோ இன்ட்டு 700 ரூபா அப்படின்னு சொல்லி விலை வைப்போம். 10 கிலோ இருந்ததுன்னா 10 கிலோ இன்ட்டு 700 ரூபா 7000 ரூபான்னு சொல்லி விலை வைப்போம். அப்போ அந்த 350 ரூபா 350 ரூபா நம்ம படிப்படியாக அதோட தரத்தை பொறுத்து ஒரே உயிரிடையில் இருக்க ஆடு கூட குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஆடுகளை விலையை நிர்ணயம் பண்ணுறோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத ஆடுகளோட விலை ஒரு தரத்தில் இருக்குது. 2 பல்லில் கெடாவும் மறுக்கையும் ஒரு விலையில் இருக்கும். 4 பல்லில் வந்து கெடா ஒரு விலையில் இருக்கும். 4 பல்லு 6 பல்லில் போயிட்டா மறுக்கு, அதாவது ஆடுன்னு சொல்கிறோம், பல் சேர்ந்தது ஆடுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுங்க ஒரு விலை தரத்தில் இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே விலையிலையும் பண்ணலை. ஆடுகளோட ஏஜை பொறுத்து பல் போடாத சரக்கு ஒரு மாதிரி ரேட்டு, 2 பல்லு கெடா மறுக்க ஒரு ரேட்டு, 4 பல்லு கெடா ஒரு ரேட்டு, 4 பல்லு 6 பல்லு பல் சேர்ந்த ஆடுகள் சேலி அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஒரு ரேட்டில் வருது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம விலையை நிர்ணயம் பண்ணுறோம். அப்போட நம்ம விலை நிர்ணயம் வந்து ஆடுலேருந்து கிடைக்கக்கூடிய கறியோட அளவை வச்சு தான் நிர்ணயமே தவிர்த்து அதோட உயிரடையை வச்சு நம்ம நிர்ணயம் பண்ணலைங்க.
உங்களுக்கு இது கொஞ்சம் விளக்கமாக உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.